ஓம் சரவணபவ. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவானதுன்னு பாத்தீங்கன்னா, முருகவேள் பன்னிரு திருமுறை ஆய்வு மையத்திலிருந்து இணைய வழி திருப்புகழ் வகுப்பு பாடமானது ஆரம்பித்து 2 வாரம் முடிந்துவிட்டது. இந்த ஆரம்ப வகுப்பிலிருந்து ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஒவ்வொரு திருப்புகழ் வகுப்பும் நம்ம சேனல்ல ஒளிபரப்பு ஆக போகின்றது. அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் முருகப்பெருமானுடைய திருப்புகழ் பாராயணம் பண்ணணும், அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமாக இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு இந்த பதிவானது போய் சேரட்டும்.
முருகவேள் பன்னிரு திருமுறை என்னன்னு சொல்லியாச்சு, எப்படி அதை பதிப்பித்தார்கள் என்று சொல்லியாச்சு, அதற்கு முழுவதுமாக உரை எழுதியவரை பற்றியும் சொல்லியாச்சு, அருணகிரிநாதருடைய வரலாற்றிலே சிறிய அளவு சொல்லியாச்சு. இப்ப நேர விநாயகர் துதிக்கு போகலாம். முதல் பாடல். ஏன்னா விநாயகர் துதி சாமி நிறையா பாடியிருக்கார். ஒரு மூணே மூணு பாடலுக்கு மட்டும் இன்றைக்கு அப்படின்னு கொஞ்சம் விநாயகர் வணக்கத்துக்கு போயிடலாம்.
இப்போ முதல்ல.
தந்ததன தானதன தனதான தந்ததன தானதன தனதான உம்பர் தரு தேனு மணி கசிவாகி உன் கடலிற்றேனமுத துணர்வோரே இன்பரசத்தே பருகி பல காலும் என்ற நுயிர் காதரவுற்றருள்வாயே. இன்பரசத்தே பருகி பல காலும் என்ற நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதனக்காக வனத்தனைவோனே தந்தை வளத்தால் அருள் கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே ஐந்து கரத்தானை முக பெருமாளே. நன்றி.
முருகாசரணம். விநாயகர் துதியாக நமக்கு அமைந்திருக்கக்கூடிய முதல் பாடல். உம்பர் என்பது தேவர்களை குறிக்கக்கூடிய பொருள். மாணிக்கவாசகர் சொல்றாருல, உம்பர் கட்டரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்றையேன் தனக்கு வம்பன பழுத்து என் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே. உம்பர் என்பது தேவர்களுடைய பெயர். உம்பர் தரு என்பது அங்கே தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தருனா மரம், விருட்சம், கற்பகத்தரு. விண்ணவர்களுடைய உலகிலே இருக்கக்கூடிய கற்பக மரம், கற்பக விருட்சம், தேனுமணி என்பது இங்கே காமதேனு, மணி என்பது சிந்தாமணி. இவைகளையெல்லாம் போல எனது உள்ளமானது நெகிழ்ந்து ஒளி வீசக்கூடிய பாற்கடலிலே தோன்றிய இனிய அமுதம் போன்றது. எல்லாம் மந்திரமலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை நானாக்கி மகாவிஷ்ணு பாற்கடலை கடைந்தார். இதனையெல்லாம் விட கற்பக விருட்சம், காமதேனு, சிந்தாமணி, பாற்கடலிலே உள்ள அமுதம், இவைகளையெல்லாம் விட என்னுடைய உள்ளத்திலே ஊறி இன்பச் சுவை பெற்றது. அது என்னன்னா பெருமானுடைய திருவருள் பதிந்ததை சொல்றார். இதையெல்லாம் உண்ணும்படியாக, இத்தனை பொருள்களையெல்லாம் அமுதத்தை எல்லாம் உண்ணும்படியாக பல முறை என்னுடைய உயிர் மீது நீ ஆதரவு வைத்து அருள்வாயாக. என்ன பாருங்க, இது திருவருள் பதிந்த நிலை. என்னுடைய உயிர் மீது நீ ஆதரவு வைத்து அருள்வாயாக. தம்பியாகிய முருகப்பெருமான் பொருட்டு திணைப்புணத்திற்கு வந்தவனே, தம்பி தனக்கு ஆக வனத்து அணைவோனே. எதற்காக வந்தார்? வள்ளியை மனம் புரிய வைக்க வேண்டும். அதனை யானையாக வந்து வள்ளியை பயமுறுத்தி இங்கே முருகப்பெருமானிடத்திலே சேர்த்தார். அதுதான் தம்பிக்காக இவர் வனத்துக்கு வந்தது. தந்தை வளர்த்தால் அருள் கை கனியோனே, தந்தையை வலம் வந்து அழகிய அற்புத மாம்பழத்தை பெற்றவனே, அன்பர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் தந்து நிற்கும் அற்புத பொருளே, ஐந்து கரங்களை உடைய ஆனைமுகப் பெருமாளே என்று இந்த முதல் துதியிலே பாடுகின்றார்.
தத்தனத்தனதன தத்தனத்தனதன தத்தனதனதன தனதான. கைத்தல நிறைகணி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் இனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது போட்டி செய்த அதிதீராம். அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புண மதனிடைபமாகி.
அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. கைத்தல நிறைகனி அப்ப முடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகமென வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. நன்றி.
முருகாசரணம். இரண்டாவது விநாயகர் துதி கைத்தல நிறைகனி அப்பமுட அவல்பொறி என்று பாடிய திருப்பாடல். கைத்தல நிறைகனி என்பது கரத்திலே நிறைய பழங்களையும் கரத்திலே நிறைந்துள்ள பழங்கள், அப்பம், அவல், பொறி இவற்றை எல்லாம் விரும்பி உண்ணக்கூடிய யானை முகம் கொண்ட கடவுளுடைய விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை விரும்பி அவனுடைய அடியை பேணி படிக்கிறாங்கல்ல ஞான சாத்திரங்கள், அறிவு நூல்கள், இந்த திருப்புகழ் மாறி நூல்களை எல்லாம் கற்கக்கூடிய அடியவர்களுடைய மனத்திலே அவன் நீங்காது இருப்பான். யார் இருப்பா? கையிலே அப்பத்தையும் அவல்கையும் பொரியையும் உடைய யானை முகத்தை உடைய விநாயகப் பெருமான் அவனுடைய திருவடிகளை யார் பணிந்திருப்பார் என்றால் ஞான சாத்திரம் அறிவு நூல்களை எல்லாம் பயிலக்கூடியவர்களிடத்திலே, அந்த பயிலக்கூடிய அடியார்களிடத்தினுடைய மனதிலே நீங்காது வாழக்கூடியவன். நினைத்தவற்றை அளிக்கும் கற்பக விருட்சம். நேற்று போய் பார்த்த அந்த சுவாமியை கற்பக பிள்ளையார், பிள்ளையார் பட்டிக்கிட்டு அற்புதமாக 3 கை உடைய பிள்ளையார் அவர்தான். சுவாமியை கையிலேயே வைத்திருப்பார். அற்புதமான தரிசனம், நல்ல தரிசனம் பெருமானுடைய திருவருளால். ஆக அந்த கற்பக பிள்ளையாரை, கற்பக தருவை, கற்பகமாக இருக்கக்கூடிய கற்பக களிற்றை, நினைத்தவற்றையெல்லாம் அளிக்கக்கூடிய பெருமான் அவனை துதித்து துதி செய்தால் வினைகள் யாவும் நீங்கும், அதெல்லாம் விரைவிலே ஓடிப்போய்விடும். அப்படிப்பட்ட பெருமான் ஊமத்த மலரையும் புரை சந்திரனையும் தன்னுடைய சடையிலே தரித்த சிவபெருமானுடைய மகன். மத்தம் என்றால் ஊமத்தம், ஊமத்தம் பூவை விரும்பி சூடும் பெரும் புத்தராகிய சிவபெருமானுக்கு உரிய ஊர் எங்கள் ஊர் என்பது முக்கூடற் பள்ளு. பெரிய பள்ளி சொல்லுவா, முக்கூடற் பல்லுல இருக்கு ஊமத்தம் பூவை சுவாமி அணிகிறார். பிறகு அருணகிரிநாதர் சொல்றார், மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன். மதி என்றால் இங்கே நிலவை வைக்கக்கூடிய பெருமான், பிறை சந்திரன், அந்த சந்திரனையும் ஊமத்தம் பூவையும் வைத்திருக்கக்கூடிய சடையை உடைய சிவபெருமானுடைய மகன். மற்போருக்கு தக்க திரண்ட தோள்களை உடையவன், புஜபல பராக்கிரமசாலி, பெரிய தோள்களை உடையவன், மதயானையை ஒத்தவன், மதயானை போன்றவன், மதயானை போல உடையவன்.
மத்தளம் போன்ற பெரு வயிற்றினை உடையவன், மத்தள வைரனை அதெல்லாம் சொல்றார். உத்தமி புதல்வனைன்னு ஒரு வார்த்தை வச்சார். இந்த வார்த்தையை உத்தமி என்று ஒரு 6-7 இடத்துல வாழ்றார். இமவான் மடந்தை உத்தமி பாலா சிவமாலை தந்த சற்குருநாதா திரு ஆவினங்குடி பெருமாளேன்னு பார். அது ஏன் உத்தமி புதல்வனைன்னு சொல்றார் என்றால், அங்க அம்பிகை இருநாளி நெல் கொண்டு 32 அறங்களை செய்தாராம். அறம்பலத்த நாயகின்னு அந்த ஊர்ல வந்து பெருமாள் கோவிலே இருக்காதான். ஆனா சுவாமிக்கு அந்த அம்பிகைக்கு முன்னால ஒரு தூண்ல நல்லா குறிப்பா பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒரு ஆஞ்சநேயருடைய சிற்பம் இருக்கும். அங்க வந்து திருமாலே அம்பிகையாக இருக்கிறார் என்று யார் சொல்றாருன்னா திருநாவுக்கரசர் சொல்றார். அரியல்லால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே. திருவையாறுல அங்க மகாவிஷ்ணுவே தேவியாக இருக்கிறாராம். அதான் அரியல்லால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே, ஆணிடை ஐந்தும் வைத்து ஆட்டுவாருக்கு அருளும் வைப்பார் ஐயன் ஐயாரனாரே. அற்புதமான ஒரு பதி திருவையாறு. அப்போ ஆடி அமாவாசைக்கு வாய்ப்பு இருக்கவங்க எல்லாம் போங்க. அங்க கைலாய காட்சி அவருக்கு ரொம்ப சிறப்பா நடக்கும். திருநாவுக்கரசருக்கு கைலாய காட்சி பின்னால சொல்லுவோம் அதை பத்தி. உத்தமி புதல்வன் அப்படி 32 அறங்களை செய்தாலாம். அதனால அவளுக்கு பேரு உத்தமின்னு உரையாசிரியர் சொல்றார். உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு பணிவேனே. அந்த உத்தமியாகிய பார்வதியினுடைய மகன் அந்த கணபதியை எப்படி மலர் வச்சு பணிவாரா? மட்டவில் மலர் கொண்டு பணிவேனே, தேன் நிறைந்த தேன் துளிர்க்கும் புதிய மலர்களை கொண்டு நான் வணங்குவேன். அவன்தான் முத்தமிழ் அடைவு. இயல் இசை நாடகம் எனும் முத்தமிழையும் நூல் முறைமையாலே அவன் செய்தருளினான். அகத்தியருக்கு சுவாமி அருள் பண்ணியிருக்கார், ஔவையாருக்கு சொல்லிக் கொடுத்தார். விநாயக பெருமானிடத்திலே பாடம் கேட்டவர் எவ்வளவோ பேர். முத்தமிழின் அடைவே விநாயக பெருமான் தான். அங்கே மேருமலையிலே தன்னுடைய தந்தத்தையே கொண்டு மகாபாரதம் எழுதினார்ல. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. மேருமலையிலே அவன் அற்புதமாக எழுதினான். மகா மேருமலை அமர்ந்து தன்னுடைய தந்தம் கொண்டு எழுதிய முதல்வன். அவற்றுள் வினையில் நீங்கி விளம்பிய அறிவின் முனைவன் கண்டது முதல் நூலே என்பது நன்னூல் நூற்பா. ஆக முனைவன், தலைவன், முதல்வன் எல்லாம் வந்தான். அதனால சொன்னார், முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே, முப்புறமெறி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதி தீர. சுவாமி முப்புறத்தையும் சம்ஹாரம் பண்ணார். திரிபுர சம்ஹாரம்னு பேர். கமலாட்சன், தாரகாட்சன், வித்யுமாலின்னு 3 அசுரர்கள். திரு அதிகை அட்ட வீரட்டான தலங்களிலே முதல் தலம் அதுதான், அதிக சிறப்புடையது. அப்பர் சுவாமி உழவார பணி செய்தது, திலகவதியார் இருந்து வழிபாடு செய்தது, திரு அலைக்கிட்டது, திரு மெழுக்கிட்டது, அற்புத பதி. அந்த பதியிலே இந்த 3 அசுரர்கள் இருக்கிறார்கள். 3 பேரும் 3 கோட்டை. சிவபெருமா பெரிய சிவபக்தர்கள் அவர்கள், சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடியவர்கள், சிவபெருமானை போற்றக்கூடியவர்கள், சிவபெருமானுடைய அருள் பெற்றவர்கள். இப்படி தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் துன்பம் தருகிறார்கள். உடனே சிவபெருமான் ஒரு தேரை பூட்டுகின்றார். அதுல இந்திரன்ல இருந்து பிரம்மன்ல இருந்து ஒவ்வொரு பேர் மகாவிஷ்ணு தான் வெளில வர.
அனைவருமே ஒன்று கூடி தேராக நிற்கிறாங்க. நிற்கும் பொழுது ஒரு சுவாமி விநாயகர் பெருமானை வணங்கலையா, அதனால அச்ச இங்க ஒரு முறிச்சாராம். இந்த விநாயகனுக்கு என்ன பொருள்னு தெரியுமா? நாயகன்னா தலைவன், விநாயகன் என்றால் ஈடு இணையில்லா தலைவன், விக்னங்களை பூரா போக்கக்கூடியவன் அவன் தான் அவன். அதனாலதான் அவன் பதின்வாங்க, கணபதி, கணங்களுக்கெல்லாம் அவன் தான் பதி, கணபதி. இந்த பூதினா செல்வம், விபூதினா ஈடு இணையில்லா செல்வம். அதுபோல இந்த விநாயக பெருமானை சுவாமி பணியாததால் இவருடைய சக்கரத்தை அவர் உடைத்தார். முப்புறம் எரி செய்த சுவாமியை சக்கரம் உடைஞ்சதுனால திரிபுராத்தியில விடல, ஒரு புன்னகை தான் மூணு பேருமே அப்படி பட்டு பட்டுன்னு வெடிச்சு. அந்த முப்புறம் என்பது இங்கே மும்மல காரியத்தை தான் சொல்லுவாங்க. தத்துவ அடிப்படையிலே ஆணவம் கன்மம் மாயையாகிய மும்மலங்கள் தான் இந்த புறங்களாக சொல்லுவார்கள். அப்படி அந்த முப்புறம் எரி செய்த சிவபெருமானுடைய தேரின் அச்சை முறித்த அதிதீரா அத்தூய ரதுகொடு சுப்பிர மணிபடு அப்புண மதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனம் அருள் பெருமாளே. வள்ளி மீது காதல் கொண்ட காதலனாகிய சுப்பிரமணியனுடைய துயரம் நீங்க, ஏன்னா இங்கே காதல் ஏற்பட்டாலே துன்பம் ஏற்படும். அப்படி வருந்துகிறார் முருகப்பெருமான். அதற்காக சுப்பிரமணியனை எப்படியாவது வள்ளிக்கு மனம் முடிக்க வேண்டும் என யானை உருவம் கொண்டு அந்த புணமாகிய திணைப்புணத்திடத்திலே சென்று அருள் செய்தான். அருள் செய்து யானையாக தோன்றி அந்த குரமகளாகிய வள்ளியுடன் அந்த சிறிய முருகவேலை, தனக்கு பின்பாக பிறந்த அவதாரம் செய்த அந்த முருகவேலை அந்த தருணத்திலே அந்த புணத்திலே வைத்து, திணைப்புணத்திலே வைத்து மனம் புரிந்த திருவருள் மிக்க பெருமாளாகவும் அருள் பாலித்த பெருமாளாக இந்த விநாயக பெருமான் இருக்கிறான் என்று இந்த இரண்டாவது தொகுதியிலே சொல்றார்.
தத்ததன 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 தனதான பக்கரை விசித்திரமணி பொற்கலன இட்ட நடை பக்ஷி எனும் முக்ரதுர முனீப பக்குவ மலர் தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கைவடிவேலும். பக்கரை விசித்திரமணி பொற்கலன இட்ட நடை பற்றி எனும் முக்ரதுரக முனீப பக்குவ மலர் தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கைவடிவேலும். திக்கதுமதிக்கவரு குக்குடமும் ரக்ஷை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்பதியும் வைத்துய திருப்புகழ் விருப்பமுடு செப்பென இனக்கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கணிகள் சர்க்கரை பருப்புடனை எட்பொறியவற்று வரை இளநீர்வன் டிச்சில் பயிர் அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரி பழமிடிப்பல் வகை தனி மூலம்.
மிக்க அடிச்சிற்கடலை பட்சணமெனக்குள் ஒரு விக்கின சமர்த்தனினும் அருளாழி வெற்ப குடிலச்சடைய விற்பர மரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே செய்பதியும் வைத்துய திருப்புகழ் விருப்பமுடு செப்பென எனக்கருள் கை மறவேனே அருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே அருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. நன்றி.
முருகாசரணம். வித்தக மறுப்புடைய பெருமாளாக இந்த பெருமாள் இருக்கிறான். இவன் அருள் செய்துதான் திருப்புகழை அருணகிரிநாதர் பாடினார் என்றெல்லாம் நாம் முன்பே சொன்னோம். அப்படி அற்புதமான ஒரு நாயகனாக அங்கே அவர் இருக்கிறார். அங்க பக்கரை என்பது ஒரு அங்கவடியை குறிப்பிடும். அதாவது இந்த வீரத்தண்டை, அதுக்கு கீழே இது எதுன்னு உதாரணம்னா குதிரையிலே வரக்கூடியவர்கள் காலுக்கு கீழே அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்தவங்களுக்கு தெரியும். அதுல ஆடி மாதம் அம்பாள் குதிரை வாகனத்துல வரும்போது அந்த அங்கவடி சேவை பார்க்கலாம். அது வைரத்தால மதுரையில ரோஸ் பீட்டர் என்ற ஒரு ஆங்கிலேய அதிகாரி செஞ்சு கொடுத்தது. அதுதான் அங்கபடி. அது எப்படி இருக்குன்னா பேரழகானது, மணியாலும் பொன்னாலும் அற்புதமாக செய்யப்பட்டது. இவற்றையெல்லாம் அணிந்து கம்பீரமாக நடக்கக்கூடிய பறவை ஒன்று இருக்கிறது. அதுதான் மயிலாகியது. அந்த மயிலானது குதிரையை ஒத்ததாக அது விளங்குகிறது. கடம்ப மரத்திலே நன்கு பூத்த மலர்களால தொடுக்கப்பட்ட நல்ல மலர் மாலைகளை எல்லாம் கொண்டு கரவுஞ்ச மலையை அழித்து ஒழியும்படி ஒரு நாள் அங்க வேல் விட்டான். கரவுஞ்ச மலையை எப்படி வேல் விட்டான்னா, மயிலானது குதிரை போல இருக்கிறதா, அந்த இதுல ஏறிக்கொண்டு அங்கபடி அணிந்து பொன்னிறமான விசித்திர மணிகள் ஆபரணங்கள் இவற்றையெல்லாம் அணிந்து அந்த பட்சி என்பது இங்கே விலங்கு, இது பறவை. அதை எதுக்கு ஒப்பாக சொல்றாருங்களா, உக்கரதுர கமுனிவ, இது வந்து குதிரையை ஒப்பாக அந்த மயில் அவ்வளவு கம்பீரமாக இருந்ததா. அப்படி சென்று கடம்ப மரத்திலே பூத்த மலர், அந்த கடம்ப மலர் பெருமான் விரும்பி அணிவார். அதனாலதான் தேவாரத்தில் சொல்றாங்களே, நம் கடம்பனை பெற்றவள் பங்கினல் தென்கடம்பை திருக்கர கோயிலார் தன்கடன் அடியேனை தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. அப்பர் சுவாமி தேவாரம் தலம் கடம்பூர்ல பாடின பாட்டு. அப்படி அந்த நன்கு பூத்த மலர்களால தொடுக்கப்பட்ட மலர் மாலையை சுவாமி அணிஞ்சிருக்கான். அப்படி அணிஞ்சிருந்த பெருமான் அந்த பட்சி என்னும் உக்கிரதுரத்தை ஏறி கிரவுஞ்ச மலையை பொடி பொடி ஆக்குறான். கிரவுஞ்சத்தை குறித்த செய்தி கந்தபுராணத்தில் ஏராளமா இருக்கிறது. நம்ம திருமுருகாற்றுப்படையிலையும் சொல்றாங்க. அப்படி கிரவுஞ்ச மலையை அடித்து ஒழியும்படி வேல்விட்டான். அப்படி ஊடுருவி சென்ற அந்த வேளானது, அந்த திருக்கை வேளானது, கூர்மையான வேளானது 8 திக்கிலும் உள்ள அசுரர்கள் எல்லாம் அழிந்து ஒழியும்படி, எட்டு திக்கிலும் உள்ள அனைவரும் மதிக்கும்படி எழுந்த அந்த கொடியில் உள்ள சேவலையும் தத்தளிக்கக்கூடிய அந்த பெருமானுடைய அந்த அற்புத திருவடியையும் 12 தோள்களையும் திரண்ட 12 தோள்களையும் வயலூரையும் பாட்டிலே வைத்து உயர்ந்த திருப்புகழாகிய திருப்புகழை விருப்பமோடு சொல்லு என்று எனக்கு அருள் செய்ததை நான் மறக்க மாட்டேன். அவ்வளவுதான் சாமியினுடைய காட்சி. சாமி என்ன செஞ்சார், அந்த செஞ்சதை நீ எனக்கு சொன்னாய், அதை பாட சொன்னாய். எப்படி பாட சொன்னாய்? விருப்பமோடு. அங்கே கிரவுஞ்ச மலையை அழித்த பெருமான், அந்த பெருமான் ஆபரணங்கள் அணிந்து அங்கபடி பூண்டு கடம்ப மலர்களை அணிந்து வருகின்றான். அவனுடைய திருக்கர வேல் பட்டு, அந்த திரு கைவேல் பட்டு மலை பொடி பொடியாகிறது. அந்த கைவேல், அந்த அற்புத வேல், அந்த செவ்வேல், முருகவேல், அதனை அனைவரும் மதிக்கும்படியும் இந்த வயலூரையும் வைத்து நீ பாடச் சொன்னாய், அதனை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் அப்பா. வயலூரை பாட்டில் வைத்து இந்த உயர்ந்த திருப்புகழை விருப்பமோடு என்னை நீ பாடச் சொன்னாய், அதனை நான் மறக்க மாட்டேன். இப்ப லிஸ்ட் போடுறார் விநாயகர் என்னென்ன சாப்பிடுறார், இதையே நீங்க படைக்கலாம். விநாயகருக்கு என்ன வேணாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கற்பக பெருமானவர். இதுல அருணகிரிநாதர் லிஸ்ட் சொல்றாரு பாருங்க. கரும்பு, அவரை, நல்ல பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொறி, அவல், துவரை, இளநீர், வண்டு எச்சில்ன்றார். வண்டு எச்சில்னா தேன், வண்டு எச்சில், தேனு, பயறு, அப்ப வகை, பச்சரிசி, பிட்டு, வெள்ளரி பழம், அப்புறம் பல வகையான மாவுகள், இவற்றையெல்லாம் விட ஒப்பற்ற கிழங்குகள், சிறந்த உணவு வகைகள், கடலைகள், இவற்றையெல்லாம் நைவேத்தனமாக பச்சனமாக படைத்து அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெருமான் யார்? ஒப்பற்ற வினைகளை நீக்கக்கூடிய, வினை நீக்க வல்லவர் என்று சொல்லக்கூடிய பெருமான், அருட்கடலான பெருமான், கருணை கடலான பெருமான், கருணையே மலையாக பெருமான், வளைந்த சடையை உடையவன், வில்லை உடையவன், மேலான அப்பராகிய சிவபெருமான் பெற்றருளிய திரளோன் அவன் ஒற்றை கொம்பை உடைய பெருமாள் என்று பாடுறான். இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எள் பொறி அவல் துவரை இளநீர்வன் எச்சில் பயர் அப்பவகை பச்சரிசி பிட்டு வெள்ளர் இப்பழம் இடிப்பல் வகை தனிமூலம் மிக்க அடி சிற்கடலை பச்சனமும் எனக்கள் ஒரு விக்கின சமர்த்தனும் அருளாளி வெற்பகுடி கருணையே மலையாக உடையவர் வெற்பகுடி அச்சடில விற்பரமர் அப்பரருள் வளைந்த சடையினை உடைய அற்புத பினாகம் போன்ற வில்லை உடைய மேலான அப்பர் உயர்வு கருதி சொல்கிறார். அப்பராகிய சிவபெருமான் பெற்றருளிய திரளோன், அதான் வித்தகம், வித்தகம் மறுப்பு உடைய பெருமாளே, அந்த திரளோன், அந்த வீரன், அந்த யானை முக கடவுள் ஒற்றை கொம்ப உடைய பெருமாளே என்று இந்த விநாயகர் துதியிலே எல்லாம் உள்ள விநாயகர் பெருமானை அருணகிரிநாத பெருமான் போற்றி பாடுகின்றார்.